கும்பம். கும்பராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சுபத்துவமா இருக்கிறார். ஜென்மச்சனி முடிய போகுது. ராசியில இருக்கக்கூடிய சனியை சுபத்துவப்படுத்தக்கூடிய அளவிற்கு அங்கே சுக்கிரன் இருப்பதும், ஆரம்பத்துல ரெண்டு மூணு நான்காம் இடங்கள்ல சந்திரன் இருப்பதும் யோக பலன். சந்திரன் வளர்பிறை சந்திரனா இருக்கிறார் இல்லையா? நான்காம் இடத்துல அவர் குருவோடு சேர்ந்திருக்கின்ற குருச்சந்திர யோகம் ஏற்படும் போது வீடு வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல கடன்களை கொண்டிருந்தவர்கள், வீடு வாகனம் போன்ற விஷயத்துல தலையை பிச்சுக்கிட்டு இருந்தவங்க, வண்டிக்கு டியூ கட்ட முடியல, இதுக்கு வீட்டுக்கு டியூ கட்ட முடியல, இந்த மாதிரியான விஷயம், வாடகையே கொடுக்க முடியல, வீட்டுக்கு கடை வாடகை வாடகை கொடுக்க முடியல, ஆபீஸுக்கு கொடுக்க முடியல, கடைக்கு கொடுக்க முடியல என்கின்ற மாதிரியாக பொருளாதார பற்றாக்குறையின் காரணமாக பணம் என்கின்ற அந்த சதுர வடிவ காகிதம் இல்லாத காரணத்தினால மனுஷன் நம்மளை எப்படியெல்லாம் மதிப்பா என்பதை தெரிந்து கொண்டிருக்கின்ற அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் விடுதலையும் தீர்வுகளும் கிடைக்கக்கூடிய ஒரு சுபமான நல்ல வாரங்க இந்த வாரம். கும்பராசிக்காரருடைய கஷ்டங்கள்லாம் தீரத்தாங்க போகுது. புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் படிப்படியாக அப்படியே மன அழுத்தத்திலிருந்து வெளியே வர போறீங்க. சதய நட்சத்திரக்காரர்களுக்கும் இப்படித்தான் நான் சொல்லுவேன். ஆகவே கடந்த ரெண்டு வருடமாக எந்தெந்த விஷயத்துல கஷ்டப்பட்டீங்களோ அதெல்லாம் சரியா நடக்க போகுது. வேலை போனவங்களுக்கு இருந்ததை விட நல்ல வேலை திரும்ப கிடைக்க போகுது. குடும்பத்துல ஏதாவது குழப்பம் இருந்தவங்களுக்கு, கணவன் மனைவி பிரிந்திருந்தவர்களுக்கு அனைத்தும் சேரப்போகிறது. பிள்ளைங்களை பத்தி கவலைப்பட்டவங்க, அதாவது தொல்லைகளாக இருக்கிறத அத்தனை விஷயங்களையும் நீங்களே அடையாளம் கண்டுகொண்டு அதனை அப்படியே விலக்கி வைத்து முன்னேற்றத்திற்கு அடையாளமாக நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல வாரமா இந்த வாரம் வரும். சோசியல் மீடியா கை கொடுக்கும். யூடியூப்ல சாதிக்க முடியும். ஃபேஸ்புக்கில் ஏதேனும் ஒரு நிலையில வருமானத்தை பார்க்க முடியும். இன்ஸ்டாகிராம் போன்ற அமைப்புகளில் சமூக ஊடகங்களில் சாதிக்க வேண்டும், வருமானம் வர வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு அதற்கான வழிமுறைகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். கல்வி கேள்வி மேன்மைகள்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். மாணவ பருவத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல ஜாலியான அனுபவங்கள் இப்போது உண்டு. இளைஞர்களுக்கு தன்னம்பிக்கை வரக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். ஆகவே கும்பத்தினரின் சோதனைகள் அத்தனையும் தீர்வதற்கு ஆரம்பிக்கின்ற நல்ல முதன்மை வாரமாக அமைந்திருக்குதுங்க இந்த வாரம். அதாவது திங்களிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரை, ஐந்திலிருந்து ஆறிலிருந்து பனிரெண்டாம் தேதி வரையிலான நல்ல வாரங்க இந்த வாரம்.